உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏலத்தில். நாடாளுமன்றத்தில் அமைச்சரை சாடிய சாணக்கியன். யாழ் பல்கலை மாணவர்கள் தொடர்பில் கொதிக்கும் சரத் வீரசேகர. ரஷ்ய இராணுவத்தில் பலியான இலங்கையர்கள், அமைச்சர் கூறிய அதிர்ச்சி தகவல். ட்ரம்ப் அனுப்பிய இமெயில், ஐம்பதாயிரம் ஊழியர்கள் ராஜினாமா.
இனி விரிவான செய்திகள்.
Kilinochchi மேல் நீதிமன்றத்தினால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏல விற்பனை செய்தல் நாளைய தினம் ஏலத்தில் விடப்பட உள்ளன. இது தொடர்பில் kilinochchi மேல் நீதிமன்ற நீதிபதி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையின்படி பறிமுதல் செய்யப்பட்டதும் இதுவரை உரிமை கோரப்படாததுமான வாகனங்கள் நாளைய தினம் காலை ஒன்பது மணிக்கு நீதிமன்ற வளாகத்தினுள் பகிரங்க ஏல விற்பனை மூலம் விற்கப்பட உள்ளது. மேலும் ஏல விற்பனைக்கு உட்படுத்தும் பொருட்களை உரிமை கோருபவர்கள் யாராவது இருக்குமிடத்து ஏல விற்பனை ஆரம்பமாவதற்கு ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னர் தமது கோரிக்கையை சமர்ப்பித்தல் வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்போது ஏல விற்பனை பொருட்களை ஏல விற்பனை ஆரம்பமாவதற்கு அரை மணித்தியாலத்திற்கு முன்னர் இந்த நீதிமன்றின் பதிவாளரின் அனுமதியுடன் பார்வையிட முடியும் என்றும் நீதிமன்ற வளாகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான குடிநீர் வழங்கல் தொடர்பாக கடந்த பத்து வருடங்களாக வழங்கப்பட்ட பதிலையே அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அத்துடன் இந்த பதிலை அமைச்சின் அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை வாசித்ததாகவும் அவருக்கு குறித்த விடயம் தொடர்பில் போதிய அறிவு இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இதேவேளை மட்டக்களப்பு போரதீவு பெற்ற பிரதேசத்தில் மட்டுமன்றி மட்டக்களப்பில் உள்ள சகல பிரதேசங்களிலும் குடிநீர் பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் கூறினார். ஜீவன் தொண்டமான் அமைச்சராக இருந்த காலத்தில் ஹம்பாந்தோட்டையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு குடிநீர் விநியோக குழாய் வழங்கப்பட்ட நிலையில் பிள்ளையான் அதை தடுத்து நிறுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். இதன்போது குறுக்கிட்டு அரசு தரப்பு எம்பி சாணக்கியன் கேட்ட முதல் கேள்விக்கான பதிலை நான் வழங்கியிருந்தேன். இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கான பதிலை இன்று நாடாளுமன்றத்தில் வழங்குவேன். அதை அவர் சரியாக செவிமடுத்திருந்தால் அவருக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சாணக்கியன் அரசாங்கத்திடம் தற்போதுள்ள குடிநீர் வழங்கல் குழாய்கள் மூலம் எத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்கு நீர் விநியோகிக்க முடியும் என்ற கேள்வியினையும் எழுப்பினார். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றியமை தேசிய கொடியை அவமதித்த செயலாகும். அதனை செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் அதற்கு அனுமதித்த பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர்கள் பதில் சொல்ல வேண்டும். அவர்களிடம் விளக்கம் கூற வேண்டும். நாட்டின் தேசிய கொடியை ஏற்க மறுப்பவர்கள் தேச துரோகிகளை, அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி வரை ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இளைஞர்களில் ஐம்பத்தி ஒன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். தொடர்ந்தும் ரஷ்ய ராணுவத்தில் இதுவரை ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இளைஞர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அவர்களில் யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை என்றும் தெரியவந்துள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் வசிக்கும் அவர்களின் உறவுகளுக்கு தொடர்பை ஏற்படுத்த ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் அரசாங்க ஊழியர்கள் தானாக முன்வந்து ராஜினாமா செய்யலாம் என்ற திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் அரசு கொண்டு வந்து பல அரசு ஊழியர்களுக்கு இமெயில் மூலம் அனுப்பியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் தானாக முன்வந்து ராஜினாமா செய்ய விருப்பம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுவது அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்புத்துறை, தபால் துறை தவிர பிற அரசு பணிகளில் இருபத்தி மூன்று லட்சம் பேர் அமெரிக்காவில் பணிபுரிந்து வரும் நிலையில் அரசு ஊழியர்களுக்கு ட்ரம்ப் அரசு ஒரு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸில் அரசு ஊழியர்கள் தானாக முன்வந்து பணியை ராஜினாமா செய்தால் அவர்களுக்கு எட்டு மாத சம்பளம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து முடிவு எடுக்க நேற்று வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாச காலத்திற்குள் மொத்தம் ஐம்பதாயிரம் அரசு ஊழியர்கள் தாமாக முன்வந்து ராஜினாமா செய்யும் திட்டத்திற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டத்திற்கு தற்காலிக தடை உத்தரவை கோரி அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. வழக்கின் விசாரணையில் அரசு ஊழியர்களை ஈடுபடுத்திய இந்த திட்டத்திற்கு தடை விதிக்கப்படுமா அல்லது அனுமதிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் நீதிமன்றத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் ஏலத்தில். நாடாளுமன்றத்தில் அமைச்சரை சாடிய சாணக்கியன். யாழ் பல்கலை மாணவர்கள் தொடர்பில் கொதிக்கும் சரத் வீரசேகர. ரஷ்ய ராணுவத்தில் பலியான இலங்கையர்கள், அமைச்சர் கூறிய அதிர்ச்சி தகவல். ட்ரம்ப் அனுப்பிய இமெயில், ஐம்பதாயிரம் ஊழியர்கள் ராஜினாமா. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.